நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கதேசத்துக்கு வந்து மீண்டும் போறாரு ஷேக் ஹசீனா அவர்கள், அதுவும் பிரதமராக திரும்புவார் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இதன் பின்னணியில் இருக்கும் விஷயங்களை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல இரண்டாவது செய்தியாக பார்த்தீங்கன்னா, இரவோடு இரவாக களமிறங்கியிருக்கு ராணுவம். லேட்டஸ்டா இங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தீங்க அப்படின்னா, நம்முடைய India வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை ஒன்றை படைச்சிருக்காங்க. இதனால உலக அளவுல, அதாவது சர்வதேச அளவுல இந்தியாவுக்கு வந்து அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. இது எந்த விஷயத்தில் அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்களாம் பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்களாம் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதே போல இது போன்ற ஜியோ பொலிட்டிக்ஸ் நியூஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும். என்ன நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா? இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். கடந்த ஆண்டு வரைக்கும் வங்கதேச பிரதமராக இருந்தவர் ஷேக் ஹசீனா. அங்கே ஏற்பட்ட அரசியல் குழப்பத்தினால அவர் பிரதமர் பதவியை இழந்து இந்தியாவுக்கு தப்பி வரும் சூழல் வந்து ஏற்பட்டுச்சு. இதற்கிடையில தான் ஷேக் ஹசீனா அவர்கள் மீண்டும் வங்கதேசத்துக்கு திரும்ப உள்ளதாகவும், அதுவும் பிரதமராக வங்கதேசத்துக்கு திரும்ப உள்ளதாகவும் அவருடைய நெருங்கிய நண்பரும் அமெரிக்க அவாமி லீக்குடைய துணை தலைவருமான ரஃபி ஆலம் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போது வங்கதேசத்தில் நடந்து வரும் இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகராக இருக்கும் முகமது யூனிஸ் எங்கிருந்து வந்தாரோ அங்கேயே திரும்பி செல்லலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது அமெரிக்காவிலிருந்து தான் அவர் வந்தாரு, அமெரிக்காவுக்கே திரும்ப அனுப்பப்படுவார் அப்படின்னும், அதே போல வங்கதேசத்துல தற்போதுள்ள சூழல் வந்து கவலை எழுப்பும் வகையில இருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால வங்கதேசம் இப்போது தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கு அப்படின்னும், சர்வதேச சமூகம் வங்கதேசத்துக்காக செயல்பட வேண்டும் அப்படின்னும் வலியுறுத்தி இருக்கிறாரு. இது தொடர்பாக ஏஎன்ஐ செய்தி நிறுவனத்துக்கு வந்து ஒரு பேட்டி ஒன்றையும் கொடுத்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, வங்கதேசம் இப்போது தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கு, இதை கவனிக்க வேண்டிய கடமை சர்வதேச சமூகத்துக்கு வந்து இருக்கு. எந்த ஒரு நாட்டிலையும் அரசியல் எழுச்சி ஏற்படலாம், அதுல தவறே கிடையாது. ஆனா வங்கதேசத்துல நடந்தது அரசியல் எழுச்சி இல்ல, அது வந்து ஒரு பயங்கரவாத எழுச்சி அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் கடந்த காலங்கள்லையும் கூட எங்கள் நாட்டுடைய பல தலைவர்கள் இந்தியாவில் தங்கியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து புகலிடம் கொடுத்த இந்தியாவுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல எங்கள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுடைய பாதுகாப்பை உறுதி செய்த பிரதமர் Narendra Modi அவர்களுக்கு நான் நன்றி சொல்றேன், இந்திய மக்களுக்கு நாங்கள் நன்றி சொல்றோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. கடந்த ஆண்டு நடந்த மாணவர் போராட்டத்துல சூழ்ச்சி நடந்துச்சு. இதனால போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மாணவர்கள் தவறாக வழிநடத்தப்பட்டாங்க. வங்கதேச ஆலோசகராக இப்போது டாக்டர் யூனிஸ் அவர்கள் வந்து இருக்கிறாரு. அவர் வங்கதேசத்தை வந்து சேர்ந்தவரே கிடையாது. அவர் எங்கிருந்து வந்தாரோ அங்கேயே திரும்ப செல்ல வேண்டும். ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து மீண்டும் வருகிறார், அவர் மீண்டும் பிரதமராக வருகிறார் அப்படின்னு நான் வந்து வங்கதேச மக்களுக்கு சொல்ல விரும்புறேன் அப்படின்னு இவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் வங்கதேசத்தில் இருக்கும் இளைய தலைமுறையினருக்கு நான் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், நீங்க வந்து தவறு செஞ்சிட்டீங்க, நீங்கள் சில மோசமான விஷயங்களை வந்து செஞ்சிட்டீங்க, ஆனா அது உங்க பிரச்சனை அல்ல, சிலர் செஞ்ச சூழ்ச்சியால நீங்க வந்து தவறாக வழிநடத்தப்பட்டீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
அதனால இனிமேலும் நீங்க வந்து எந்த ஒரு தவறையும் செய்யாம இருக்கணும். விரைவில் வந்து வங்கதேச பிரதமராக ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து பொறுப்பேற்பாரு, அவர் மீண்டும் வங்கதேசத்துக்கு வருவார் அப்படின்னு அவர் வங்கதேச ஷேக் ஹசீனாவுடைய நண்பர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த செய்தி இப்போ வங்கதேசத்தையே வந்து புரட்டி போட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே வந்து முகமது யூனிஸ் வந்து ஒழுங்கா செயல்படலை. அவர் கூடயே ஆலோசகராக இருந்த மாணவர்கள் ஒன்று ரெண்டு பேரு கூட தனியாக நாங்கள் போகிறோம், தனியாக கட்சியை தொடங்குறோம் அப்படின்னு இப்போதான் கிளம்புனாங்க. இந்த சமயத்தில் ஷேக் ஹசீனா அவர்கள் மீண்டும் வங்கதேசத்துக்கு செல்றார் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கிறது. வங்கதேசத்தையே வந்து புரட்டி போட்டிருக்கு. குறிப்பாக முகமது யூனிஸுக்கு அப்படியே பீதியை கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உண்மையிலேயே இவர் சொல்றது போலயே ஷேக் ஹசீனா அவர்கள் அங்கே போனார்னா இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இருக்குமான உறவு, இப்ப இருக்குமான உறவு வந்து முந்தி ஷேக் ஹசீனா அவர்கள் இருந்தபோது எப்படி இருந்துச்சோ அதே பழைய நிலைமைக்கு திரும்பும். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவும் பல உதவிகளை வங்கதேசத்துக்கு செய்வாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு அச்சுறுத்தல் நமக்கு இருக்காது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து எப்போ செல்றாரு, விரைவில் போறாரா இல்லையா அப்படிங்கிற அப்டேட்டை நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால தொடர்ந்து நம்முடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, பாகிஸ்தான்ல ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கடத்தப்பட்டுச்சு. உள்ளே சிக்கியிருந்த பயணிகளை மீட்கும் நடவடிக்கையில பாகிஸ்தான் ராணுவம் இறங்கினாங்க. சுமார் நாற்பது மணி நேரமாக நீடித்த இந்த மீட்பு நடவடிக்கை இப்போது முடிவுக்கு வந்திருக்கு. பாகிஸ்தான் ராணுவம் பலுச்சிஸ்தான் விடுதலை போராளிகளை சுட்டு வீழ்த்தி பயணிகளை பாதுகாப்பாக மீட்டதாக அறிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தான் நாட்டில் இருக்கும் பலுச்சிஸ்தான் மாகாணத்துல தனிநாடு தொடர்பாக பல ஆண்டுகளாகவே மக்கள் போராட்டம் நடந்துட்டு வருது. அங்கே போராளி குழுக்கள் வந்து ஆயுதம் ஏந்தியும் போராடிட்டு வர்றாங்க. இதனால கடந்த பல ஆண்டுகளாகவே அங்கே ஒருவித கொந்தளிப்பான சூழல் தான் நிலவிட்டு வந்துச்சு. இந்த சூழல்ல தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது பலுச்சிஸ்தான் மாகாணத்துல குவெட்டாவிலிருந்து பெஷாவர்ல ஜாபர் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ரயில் சென்ற நிலையில அதை பலுச்சிஸ்தான் விடுதலை ராணுவம் அப்படிங்கிற அமைப்பு வந்து கடத்தினாங்க. சினிமாவில் வருவது போல சுமார் நூறுக்கும் மேற்பட்ட பலுச்சிஸ்தான் விடுதலை வீரர்கள் இணைஞ்சு அந்த ரயிலை கடத்தினாங்க. ரயில்ல மொத்தம் ஐநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்த நிலையில தான் அவர்கள் பணைய கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டாங்க. இதனை அடுத்து அவங்களை மீட்கும் நடவடிக்கையில பாகிஸ்தான் ராணுவம் இறங்குச்சு. கடந்த மூணு நாட்களாக மீட்பு பணிகள் நடந்துட்டு வந்துச்சு. முதல் கட்டமாக நூத்தி தொண்ணூறு பயணிகள் ரயிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. ராணுவம் மூலம் பயணிகளை மீட்க பாகிஸ்தானுடைய ராணுவம் திட்டமிட்டுச்சு. அதே நேரம் பலுச்சிஸ்தான் விடுதலை ராணுவம் அதற்கு பதிலடி கொடுத்ததாகவும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் ராணுவத்தினரை வந்து நாங்க கொன்னுட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இதற்கிடையில தான் பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து தன்னுடைய இறுதி தாக்குதல்களை வந்து வெற்றிகரமாக நடத்தியதாகவும் இதன் மூலம் ரயிலில் இருந்த அனைத்து பயணிகளும் மீட்கப்பட்டுள்ளதாக பாகிஸ்தானுடைய ராணுவம் வந்து சொல்லியிருக்காங்க. முழுமையாக திட்டமிடப்பட்டு நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்ல முப்பத்தி மூணு பிரிவினைவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் பல நூறு பயணிகள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் பாகிஸ்தான் ராணுவம் தெரிவிச்சிருக்கு.
இருந்தாலும் இந்த கமாண்டோ ஆபரேஷன்ல இருபத்தோரு பயணிகளும் நாலு பாதுகாப்பு படை வீரர்களும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக பாகிஸ்தானுடைய ராணுவ செய்தி தொடர்பாளர் அகமது ஷெரீப் சௌத்ரி அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு நாங்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உள்பட ஏராளமான மக்களை விடுவித்தோம். கடைசி மிஷன் மிகுந்த கவனத்துடன் மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இதே வந்து பலூச்சிஸ்தான் விடுதலை ராணுவம் இருக்காங்களே, அவங்க அந்த போராளி குழுக்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து பாகிஸ்தானுடைய ராணுவத்தை வந்து கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை வந்து கொன்னுட்டோம். எங்க மேல தாக்குதல் நடத்துறதுக்கும் அவங்க வந்து ராணுவம் மூலமாக, அதாவது எங்களை நேரடியாக வந்து தாக்குதல் நடத்த முடியாது, ஆனா விமானங்கள் மூலமாக போர் விமானங்களை வச்சு எங்க மேல தாக்குதல் நடத்த திட்டமிட்டாங்கன்னா ஒட்டுமொத்த பேரையும் நாங்க வந்து தீக்கரையாக்கிடுவோம், சுட்டு கொன்றுவோம் அப்படின்னு மிரட்டினாங்க. அதே போல ஐம்பது ராணுவ வீரர்கள் வந்து நாங்க கொன்றுட்டோம் அப்படின்னு நேற்றைய தினமே சொல்லியிருந்தாங்க. ஆனா பாகிஸ்தான் வந்து புதுசா ஒரு செய்தியை சொல்லியிருக்கு, எங்க சைட்ல பெரிய அளவுல எதுவும் இழப்பு ஏற்படலை, நாங்க வந்து அந்த நூறு போராளிகள் மேல தாக்குதல் நடத்தி அங்கிருந்த பணைய கைதிகள்லாம் மீட்டுட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத வரும் சில நாட்கள்ல தெரிந்து கொள்ளலாம். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, விண்வெளியில இரண்டு செயற்கைக்கோள்களை இணைந்து அதை வெற்றிகரமாக பிரித்து காட்டியிருக்காங்க இஸ்ரோ. இதை வந்து டாக்கிங் அன்டாக்கிங் அப்படின்னு சொல்றாங்க. ரஷ்யா, அமெரிக்கா, China வை தொடர்ந்து இந்த சாதனையை செய்த நாலாவது நாடு India அப்படிங்கிற பெருமையை இஸ்ரோ வந்து இதன் மூலம் பெற்றுக் கொடுத்திருக்காங்க. டாக்கிங் அன்டாக்கிங் தொழில்நுட்பத்தை India வால கையாள முடியும் அப்படின்னு தெரிய வந்திருக்கிறதுனால இந்திய விண்வெளித்துறைக்கு சர்வதேச அளவுல அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. ஸ்பேடெக்ஸ் திட்டம் அப்படின்னு பெயரிட்டு இதற்கான பணிகளை கடந்த சில ஆண்டுகளாக இஸ்ரோ வந்து மேற்கொண்டுட்டு வந்துச்சு. ஒரு வழியாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் தலா இருநூறு கிலோகிராம் எடை கொண்ட எஸ்டிஎக்ஸ் ஒன் மற்றும் எஸ்டிஎக்ஸ் டூ அப்படிங்கிற இரண்டு செயற்கைக்கோள்கள் உருவாக்கப்பட்டுச்சு. இது வந்து டிசம்பர் முப்பதாம் தேதி ஸ்ரீஹரிகோட்டா ராக்கெட் ஏவுதளத்திலிருந்து விண்வெளிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. எஸ்டிஎக்ஸ் ஒன், எஸ்டிஎக்ஸ் டூ இரண்டுமே சுமார் நானூறு கிலோமீட்டர் உயரத்துல இருபது கிலோமீட்டர் தொலைவு இடைவெளியில பூமியை சுற்றி வர தொடங்குச்சு. இதை வந்து ஒன்றாக இணைப்பது டாக்கிங் அப்படின்னு சொல்றாங்க. இந்த செயல்முறை மிகவும் கடினமானது. பூமியிலிருந்து நம்மளால எதையும் கண்ட்ரோல் செய்ய முடியும். இங்கிருந்து நாம அனுப்பும் சிக்னல்கள் சில நொடிகள் கழித்து தான் அங்கு ரிசீவ் ஆகும். டாக்கிங் நேரத்துல ஒரு நொடி தாமதமானாலும் மொத்தமும் சொதப்பிடும். அதனால தானியங்கியாக டாக்கிங் மேற்கொள்ளும் வகையில செயற்கைக்கோள்கள் வந்து வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த வகையில கடந்த ஜனவரி பதினாறாம் தேதி எஸ்டிஎக்ஸ் ஒன், எஸ்டிஎக்ஸ் டூ அப்படின்னு இரண்டும் வெற்றிகரமாக டாக்கிங் செஞ்சிருக்கு. அதாவது இரண்டு செயற்கைக்கோள்களும் ஒன்றுடன் ஒன்று இணைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா அன்டாக்கிங் செய்ய வேண்டும். அதாவது ஒன்று சேர்ந்த செயற்கைக்கோள்களை மீண்டும் பிரிய வேண்டும். இந்த சாதனை தான் இன்னைக்கு நடந்திருக்கு. சரி, ஏன் டாக்கிங் அன்டாக்கிங் வந்து முக்கியம் அப்படின்னு நமக்கு கேள்வி எழலாம் உங்க எல்லாத்துக்குமே. அதாவது India கிட்ட எதிர்காலத்துல நிறைய விண்வெளி திட்டங்கள் வந்து இருக்கு. குறிப்பாக தனி விண்வெளி ஆய்வு மையத்தை உருவாக்கும் திட்டம். இதுக்கு வந்து பாரதிய அந்தரிக்ஷா ஸ்டேஷன் அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கு. இது குறைந்தபட்சம் ஐம்பத்தி இரண்டாயிரம் கிலோகிராம் எடைக்கு இருக்கும். இவ்வளவு எடையை விண்வெளிக்கு ஒரே சுற்றுல கொண்டு செல்ல முடியாது. இஸ்ரோ கிட்ட இருக்கும் ராக்கெட்ல மிகப்பெரியது ஜிஎஸ்எல்வி எம்கே த்ரீ தான். இதுல அதிகபட்சமாக பத்தாயிரம் கிலோகிராம் வரைக்கும் தான் பொருட்களை அனுப்ப முடியும். அப்படின்னா விண்வெளி மையத்தை எப்படி அமைக்கிறது? அதுக்காக தான் டாக்கிங் அன்டாக்கிங் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகிறது.
அதாவது விண்வெளி மையத்துக்கு தேவையான பொருட்களை தனித்தனியாக அனுப்பி வச்சு பின்னர் அதை வந்து மீண்டும் ஒன்று சேர்த்து விண்வெளி மையத்தை உருவாக்க முடியும். இது தவிர நிலவிலிருந்து மண் துகள்களை எடுத்து வரவும் India திட்டமிட்டிருக்காங்க. இதுக்காக லூனார் ரிகோலித் அப்படிங்கிற திட்டத்தை தயார்படுத்திட்டு வர்றாங்க. இந்த திட்டம் வந்து முழுமையடைய வேண்டும் அப்படின்னா நிச்சயம் நமக்கு வந்து டாக்கிங் அன்டாக்கிங் வந்து தெரிஞ்சிருக்கணும். மனிதனை விண்வெளிக்கு அனுப்பும் இஸ்ரோவுடைய ககன்யான் திட்டத்துக்கு இது அவசியம். இதுவரைக்கும் ரஷ்யா, அமெரிக்கா, சீனா அப்படின்னு மூணு நாடுகள் தான் டாக்கிங் அன்டாக்கிங் தொழில்நுட்பத்தை கற்று வச்சிருந்தாங்க. இன்னைக்கு இந்த லிஸ்ட்ல நாலாவது நாடாக நாமும் இணைஞ்சிருக்கிறோம். நம்முடைய இஸ்ரோவுக்கு நம்முடைய சார்பாக, நம்முடைய சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம் நண்பர்களே. இது போன்ற பல சாதனைகளை செய்யறதுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் நம்முடைய வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்ளலாம். இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.